ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத் சுப்ரமணி. இன்றைய நல்லகாலம் நிகழ்ச்சியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். ஸோ இந்த சனி பெயர்ச்சி வாக்கிய கணிதம் அடிப்படையில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி. ஸோ அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கறதுக்காக வாக்கிய கணித ஜோதிடர் மதுரையை சார்ந்த திரு வரதராஜ பெருமாள் நம்ம கூட இருக்காரு. வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி. நம்ம இன்னைக்கு உங்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் Spiritual Talks உலகெங்கிலும் வாழக்கூடிய நம்ம Spiritual Talks Tamil நேயர்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. நம்மளுடைய நேயர்கள் எனக்கு தொடர்ந்து பெரிய ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மகிழ்ச்சியோட கூடிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இப்போ இந்த நடக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய அந்த சனி பெயர்ச்சி இருக்குல்ல, இந்த வாக்கிய கணிதம் அடிப்படையிலான சனி பெயர்ச்சி, ஸோ எந்த மாதிரியான மாற்றங்களை நிகழ்த்த போகுது?
ஆமா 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 ஆமா
நான் எதனால கேட்குறேன்னா, நீங்கள் பொதுவாக பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியாவில் நிறையா இது நடக்க போகுது, பிரளயம் நடக்க போகுது, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம்லாம் சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பித்த உடனே.
ஆமா ம் ஆமா ஆமா
ஸோ பர்டிகுலராக இப்போ குரு பெயர்ச்சியும் வரப்போகுது, இப்போ சனி பெயர்ச்சி வேற வாக்கிய கணிதம் அடிப்படையில் வரப்போகுது.
ஆமா
ஸோ இதனால எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும்? ஸோ அடுத்து தொடர்ந்து எல்லா ஒரு ஒரு ராசிக்கும் சொல்லுங்கண்ணா.
ஆமா கண்டிப்பா. அதாவது நம்ம சனியுடைய பயிற்சி நிலை அப்படின்றது என்னன்னு பார்க்கணும். முதல் சனி இப்போ எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில இருந்துட்டு இருக்காரு. கும்ப ராசியில இருந்து மார்ச் ஆறாம் தேதி அவர் வந்து மீன ராசிக்கு போக போறாரு. அது மீன ராசி அப்படின்றது வந்து காலபுருஷ தத்துவத்துல பன்னிரெண்டாவது ராசி. அது குரு பகவானோட வீடு, சுபகரமான முழு சுபரான வியாழனுடைய வீடு தான் அந்த மீன ராசி, நீர் ராசி. அதுக்கு நிறைய காரகத்துவங்கள் உண்டு. அந்த நீ நீர் ராசிக்கு, குருவுடைய ராசிக்கு சனி பகவான் வர்றார் இல்லையா? இது வந்து அவருடைய ஒரு சுற்றை முடிச்சு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மீன ராசிக்கு வர்றாரு. இதே ஒரு சிறப்பு தான். ஸோ அந்த வகையில் வந்து சனி பகவான் இனி வரக்கூடிய காலங்களில் மேஷம் முதல் மீனம் வரையான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படியான பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை பார்த்து யாரும் முதல் பயப்படாதீங்க. அவர் மேலே ஒரு ஒரு கெட்ட பிம்பத்தை எல்லாரும் பதிய வச்சுருக்காங்க. சனியா அசுபர் அப்படின்னு. நம்ம நான் வீட்லேயே நிறைய பேர் நம்ம வீட்டில் இருக்கவங்களே வந்து திட்டுறதுக்கு கூட ச சனி பகவான் பேரை சொல்லி அவனை இவனை எல்லாம் திட்டுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரில வந்து அது ஒரு கெட்ட அபிப்பிராயத்தை பதிவு வச்சிருக்குமே தவிர்த்து எல்லா கிரகங்களுமே நல்ல கிரகங்கள் தான். சொல்லப்போனால் அவங்கவுங்க இருக்கிற இடத்த பொறுத்து தான் நல்லவங்க நல்லவங்களா இருக்கிறதும், கெட்டவங்க கெட்டவங்க நல்லவங்க மாறுறதுமா இருக்குது. ஸோ அந்த வகையில் சனியை பற்றி யாரும் பயப்படாதீங்க. சனியால் நல்ல யோக பலன்கள் இந்த பயிற்சிக்கு அப்புறம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது அப்படின்றத நான் வந்து சொல்லிக்கிறேன்.
சரிங்கண்ணா. ஓகே, தொடர்ந்து நம்ம வந்து ஒரு ஒரு ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம்ண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அண்ணா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த சனி பெயர்ச்சி வருது. சார், சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாக்கிய கணித அடிப்படையில் வர சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுது?
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள் சனி பகவான் நற்பலன்களே கொடுத்துருவாரு. அதனால் கவலையே வேண்டாம். ஆக்சுவலாக வந்து என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து கண்டச்சனிலேருந்து அஷ்டம சனிக்கு போக போகுது.
கண்டச்சனிலேருந்து அஷ்டம சனி.
ஆமாம், வாக்கிய கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பகவான் ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு ராசிக்கு, சிம்ம ராசிக்கு ஏழாம் இடமான கும்பத்திலேருந்து எட்டாம் இடமான மீன ராசிக்கு போகிறாரு.
எட்டாம் இடம் அப்படின்னா அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானத்துக்கு சனி போனால் அஷ்டம சனி பல துயரங்களை, துன்பங்களை, கஷ்டங்களை கொடுக்கும்.
ஓ.
பயந்துட வேணாம். சிம்ம ராசிக்காரர்கள் வந்து சிங்கம் போல நெஞ்சுரம் கொண்டவர்கள், பயப்படவே கூடாது. உங்க கண்ணீர்.
ஏன்னா எட்டாம் இடத்துல போகும்போது திடீர் திடீர்னு ஏதோ ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லுவாங்க. திடீர் திருப்பங்கள், திடீர் நல்லது, திடீர் கெட்டது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது உண்மைதானே?
ஆமாம் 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 ஆமாம்.
அது
என்ன விஷயம்னா, அது எட்டாம் இடத்து எட்டாம் இடம்ன்றது வந்து கர்மஸ்தானம். ரெண்டு முக்கியமான கர்மஸ்தானங்கள். ஒன்று ஆறாம் இடம் ஒன்று, இன்னொன்று வந்து எட்டாம் இடம். இந்த ஆறாம் இடத்தின் வழியில வரக்கூடிய தொந்தரவுகள், சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து தீரும். இந்த எட்டாம் இடத்தின் அடிப்படையில் வரக்கூடிய சிக்கல்கள் வந்து தீராத பிரச்சனைகள்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில்.
ஓ.
அதை விட அந்த எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய அந்த கர்ம காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் அங்கே வரும்போது நம்ம பிறந்ததுக்கான நோக்கம் ஒன்று இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம முன்வழியில் செய்த நல்வினை தீவினைக்கு ஏற்ப நமக்கான நல்லது கெட்டது ரெண்டையுமே கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் அந்த எட்டாம் இடத்துல வரக்கூடியது.
ஆமா.
நல்லதும் சரி கெட்டதும் சரி நீண்டிச்சு நிற்கன்றதான் விஷயம். அதில் பெரும்பாலும் இப்போ சனி அட்டம சனி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவப்பெயர்களை ஏற்படுத்தும், குற்ற உணர்ச்சிகளுக்கு நம்மளை ஆளாக்கும், நம்ம செய்யாத தப்புக்கு நம்ம மேலே பழி விழுகும், சிற சில சிறைவாசம் அப்படிலாம் சொல்லி சொல்லியிருக்காங்க. எட்டாம் எட்டாம் இடத்து அதாவது அட்டமஸ்தானத்து சனி வந்து சிறைவாசம் வரைக்கும் கூட கொண்டு போகும். இதெல்லாம் வந்து ஜோதிட விதிப்படி நடக்கக்கூடியதுதான். ஆனால் நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, விதி விலக்குகள் இருக்குது. அந்த அடிப்படையில் சிம்ம ராசிக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல பலன் தான் கொடுக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கான காரணங்கள் நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே. அதாவது எந்த அடிப்படையில சொல்றீங்கன்னா அது குரு பெயர்ச்சி வரதுனாலயா?
ஆமாம், கரெக்ட். நீங்கள் கேட்டுட்டீங்க. கண் ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
ஓகே.
அதாவது குரு வந்து சிம்ம ராசிக்கு யோகஸ்தானத்து அதிபதி, அதாவது பூர்வ புண்ணியம் குலதெய்வத்தை குறிக்கக்கூடியவர். அவர் வந்து இப்போ இப்போ நிலையில் எங்கே இருக்காருன்னா லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் இடத்துல இருந்துட்டு இருக்காரு. ஓகே, அந்த அளவுக்கு நல்லது தான். ஸோ குரு வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தாறாம் தேதி, அதாவது சனி பயிற்சி ஆனது வந்து ஒரு ஒன்றரை மாதத்துல அவர் பயிற்சி ஆகிறாரு. அவரோட தன் தன் தன்னோட சொந்த அவரோட உச்ச வீட்டுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வர்றாரு. இதில் இன்னொரு குறிப்பான முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, சனியுமே முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் ஒரு ராசிக்கு வருவார்.
ஓ.
ஒரு சுழ அவரோட சுழற்சி வந்து பன்னெண்டு ராசிலையும் சுற்றி ஒரு ராசிக்கு வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகும்.
முப்பது வருடங்கள்.
அந்த வகையில் வந்து சனி பகவான் அட்டமஸ்தானம், சிம்மராசிக்கு அட்டமஸ்தானமான எட்டாம் இடத்துக்கு வர்றது வந்து முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வர்றாரு.
ஓகே. குருவோட பெயர்ச்சியும் பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்குது.
குரு வந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு வருவார்.
சனியோட பெயர்ச்சியும் முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிற பெயர்ச்சி. ரெண்டுமே ஸ்பெஷலான பெயர்ச்சிகள்.
ஆமாம் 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 கண்டிப்பாக. ஸோ ரெண்டு பேருமே ஒரு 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 திருப்பு முனையை சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்த போகிறாங்க வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லலாம். நல்ல விதமான திருப்பு முனைகள். அந்த குரு மாறுறாரு இல்லையா, சனி பயிற்சி ஆனது வந்து ஒரு ஒன்றரை மாதத்தில் குரு பயிற்சி ஆகிறாரு.
ஆமா.
மார்ச் இருபத்தாறாம் தேதி குரு பயிற்சி ஆகிட்டார் அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள் தப்பிச்சிட்டாங்க, சிக்கல்கள் கிடையாது.
ம்.
அஷ்டம சனி தொந்தரவு பண்ணாது, யோகத்தை செய்யும்.
மே மாதத்துக்கு பிறகு.
ஆமாம். ஸோ எதனால கேட்டீங்கன்னா, குரு உச்சம் பெற்ற வீட்டை தன்னோட உச்ச வீட்டில் இருந்து அவருடைய பார்வையை சனி மேலே கொடுக்க போகிறார். சனிக்கு குரு பார்வை கிடைச்சிச்சுனாலே எந்த தோஷத்துக்கும் குரு பார்வை கிடைச்சாலும் அந்த தோஷம் யோகமாக மாறிடும். அந்த வகையில் சனி யோகத்தை செய்ய போகிறார். சனி யார்? இவங்களுக்கு களத்திரக்காரகன், ஏழாம் இடத்துக்கு அதிபதி, ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபதி. இருக்கக்கூடிய கடன் தொந்தரவுகள், உடல் ரீதியான ஆரோக்கிய குறைபாடுகள் இதெல்லாமே இருந்தாலும் கூட சரியாயிடுவாங்க. திருமண விஷயங்கள், ஏழாம் இடம் கூட கலத்திரஸ்தானம், ஏழாம் இடத்து பிரச்சனை கலத்திரம், திருமணம் சார்ந்த உறவுகள் விஷயங்களை சிக்கல் இருந்தாலும் சரி, திருமண தடைகள் இருந்தாலும் சரி, அதெல்லாம் குரு அருளால் சிறப்பாகும். இன்னொன்று வந்து சனி பகவான் வந்து வேலையாட்களை குறிக்கக்கூடிய, தொழிலை குறிக்கக்கூடியது, உழைப்பை குறிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட உழைப்பை குறிக்கக்கூடிய சனி பகவானுக்கு தனக்காரன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு யோகாதிபதியான குருவுடைய தொடர்பு கிடைக்கும் போது வந்து நல்ல வருமானம் இருக்கும். காசு பணம் புழக்கம் தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு தைரியத்தை அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ அந்த வகையில் வந்து சிம்மராசிக்காரர்கள் தெம்பாக இருக்கணும்னா நல்லா சாப்பிடணுன்றத தாண்டி அவங்க கையில் எப்பயுமே பாக்கெட்டில் காசு இருக்கணும். அவங்களுக்குன்னு ஒரு ஒரு அளவு வச்சுருப்பாங்களே, அது குறையக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அது குறைஞ்சுன்னா அவங்களுக்கு பெரிய பதட்டமே வந்துடும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அதனால் எப்பயுமே வந்து அந்த நிலையை சீராக்கி கொடுத்துருவோம். பொருளாதாரத்தை சீராக்கிட்டாங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் நிம்மதியாயிருவாங்க. கண்டிப்பான முறையில் அஷ்டமச்சனி தொந்தரவு பண்ணாது. யார் சொன்னாலும் பயப்படாதீங்க. விதியை சொல்லுவாங்க, விதி விலக்குப்படி உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு சிறப்பான யோக காலமாக தான் இந்த அஷ்டமச்சனி காலம் இருக்க போகுது.
ஓகே, வந்து பணப்புழக்கம் அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
இதை தாண்டி இவங்களுக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வரும்போது சனி பொதுவாக வந்து பாதிக்கும் அப்படின்னுவாங்கல்ல, அந்த ரிலேஷன்ஷிப் பிரச்சனை இது விஷயங்கள்ல எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது?
உண்மைதான் உண்மைதான். நீங்கள் சொன்ன மாதிரி க சனி வந்து உங்களுக்கு ரிலேஷன்ஷிப், அதாவது திருமண வாழ்க்கையை, வாழ்க்கை துணையை, தொழில் துணைகள், துணைவர்கள், பார்ட்னர்ஷிப் எல்லாம் குறிக்கக்கூடியவர் அவர் தான். எட்டாம் இடத்துக்கு போகிறது ஒரு கெட்ட விஷயம்தான். ஆனால் அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி குருவுடைய அனுகூலத்தோட அனுகூல பார்வையிலே தான் இருக்கார். அதனால வந்து இனிமேல் அவங்களுக்கு அந்த மாதிரி தொந்தரவுகள் வராது.
இவங்களுக்கு எந்த மாதிரி ஸ்பெஷலாக இன்னும் அவங்க வெற்றி பாதையில் அவங்க வந்து பயணப்படுறதுக்கு எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை சொன்னால் நல்லாயிருக்கும்?
இது வந்து உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட இந்த சனி பயிற்சி காலமும் ஆகட்டும், குருவுடைய பயிற்சி நிலைகளும் ஆகட்டும், ஏற்கனவே ராகு ஏழாம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த நிலையில் இருக்கும்போது வந்து சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பான முறையில் வந்து விஷ்ணு துர்க்கை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. துர்க்கை அம்மனை வழிபடுறது நல்லது. ஒரு து என்ன சொல்கிறது, உக்ரமான பெண் தெய்வம், துர்சக்திகளை விரட்டக்கூடிய ஆற்றல் பெற்ற ஆதிசக்தி, பராசக்தி அன்னையை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. துர்க்கை வழிபாடு பண்ணலாம். வாராகி வழிபாடு, சப்த கன்னியர் வழிபாடு பண்ணலாம். அதில் குறிப்பாக வாராகி வழிபாடு ரொம்ப சிறப்பான யோக பலனை சிம்மராசிக்காரர்களுக்கு கொடுக்கும்.
நான் ரொம்பவே சிறப்பாக இருந்தது, எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் நான் இதை தாண்டி இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ வாக்கியப்படி வர இந்த சனி பெயர்ச்சி ஏற்கனவே போன வருடமே அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே வந்து நிறைய கான்ட்ரவர்சி ஆச்சு. இப்போ இதை கொஞ்சம் புரிதலுக்கு நம்மளுடைய ஆடியன்ஸ்க்கு கிளாரிஃபை பண்ணுற மாதிரியான விஷயங்களை தான் நான் கேட்க வரேன். என்னன்னா இப்போ இது வாக்கிய கணித அடிப்படையிலான சனி பெயர்ச்சி அந்த பலன்கள்.
ஆமாம், ம்,
ஸோ அது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல போனது திருக்கணித அடிப்படையிலான பலன்களை வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கணும் நம்ம ஆடியன்ஸ்க்கு.
ரொம்ப எளிமையான விஷயம். ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வந்து சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போவார். அந்த அடிப்படையில் வாக்கிய கணிதப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் பயிற்சி ஆயிருந்தார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு வந்துருச்சு. மார்ச் மாதத்தில் பயிற்சி ஆகிறார். கணக்கு கரெக்டு தான். ஸோ இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கியம் ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க, ஜோதிடர்கள் இருக்காங்க, மக்களும் இருக்கிறாங்க. திருக்கணித முறையை ஃபாலோ பண்ணக்கூடிய ஜோதிடர்களும் மக்களும் இருக்காங்க. ரெண்டுக்கும் சின்ன வித்தியாசங்கள் இருக்குதான். ஆனால் என்ன விஷயத்தினால வாக்கியத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோம்? திருக்கோயில்களில் வந்து ச திருநள்ளாறுலாம் பார்த்தீங்கன்னா இது இதை இதான் இப்போ நடக்கக்கூடிய பயிற்சியை தான் சனி பயிற்சியை எடுத்துக்க போகிறாங்க.
திருநள்ளாறுல இப்போதான் வந்து ஃபாலோ பண்ண போறாங்க.
போன வருடம் நடந்ததை அவங்க எடுத்துக்கல.
ஆமா.
காரணம் என்னென்னா, பாரம்பரிய முறையில் வரக்கூடியவங்க, பாரம்பரியத்தை பின்பற்றி வரக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதில் நம்பிக்கை உள்ளவங்க எல்லாருமே வந்து ப பாரம்பரிய ஜோதிடத்தை, வாக்கிய கணிதத்தை எடுத்துக்குவோம்.
ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
ஸோ இந்த வாக்கிய கணிதம் அப்படின்றது வந்து நமக்கு இந்த ஃபார்முலாவை கொடுத்தது சித்தநாதர்கள். சித்தநாதர்கள் கொடுத்த கணிதத்திலேயோ அவங்க கொடுத்த எந்த ஒரு விஷயத்துலையுமே மாறுதல் செய்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இங்கே கிடையாது. அவங்களுக்கு வந்து ஆதியும் தெரியும், அந்தமும் தெரியும். அவங்க எல்லாத்தையும் புரிஞ்சு தான் ஒரு நமக்கு ஒரு கணக்கீட ஒரு விஷயத்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படின்னும்போது இது வந்து ஜோதிடம் வந்து வெறும் கணக்கு மட்டும் கிடையாது. கணக்கு அடிப்படை கணக்கு தான். ஆனால் கணக்கு மட்டும் ஜோதிடம் கிடையாது, இது ஞானமும் சம்மந்தப்பட்டது. அதனால் ஜோ ஜோதிட ஞானம் ஒருத்தருக்கு இரு இருக்கணும். அப்போ அந்த ஜோதிட ஞானத்தோட, அந்த தெய்வ பலத்தோட, அந்த சித்தர்கள் கொடுத்த அந்த கணித முறைப்படி அந்த மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில் தண்டை தேடி வரக்கூடிய மக்களுக்கு பலன்கள் வந்து ஜோதிடராக நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் சனி பயிற்சியை நாங்கள் ஜோதிடர், அதாவது வாக்கிய கணித ஜோதிடர்களாக நாங்கள் வந்து இப்போ வரக்கூடிய பயிற்சியை தான் சனி பயிற்சியை எடுத்துக்கிட்டு மக்களுக்கு நாங்கள் அதுக்கான பலன்களை சொல்லி சொல்லிகிட்டு இருக்கோம். இதே மாதிரி திருக்கணிதத்து மேலே நம்பிக்கை உள்ளவங்களோட நம்பிக்கையை நம்ம தப்பு சொல்லக்கூடாது. அவங்களோட நம்பிக்கையில் அவங்களுக்குன்னு ஒரு தெய்வ பலம், அவங்களுக்குன்னு ஒரு வாக்கு பலம், அவங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கையெல்லாம் இருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில் அவங்களும் மக்களுக்கு நல்லது சொல்லணும்னு நினச்சி அவங்க ஒரு நம்பிக்கையில், அவங்களோட ஒரு கணக்கீடுல அவங்க ஒரு பலன்கள் சொல்கிறாங்க. அது அவங்களோட இது. யா எதை மக்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரெண்டையுமே தாராளமாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் மக்களாக நீங்கள் பண்ண வேண்டியது திருக்கணிதம் வாக்கியமான்ற சண்டைக்குள்ளே நீங்கள் வர வேணாம். அது ஜோதிடரோட பிரச்சனை, நாங்கள் அதை பார்த்துக்குறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு நல்ல பலன், சரியான பலன் யார்கிட்ட கிடைச்சாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்றதான் நாங்கள் சொல்ல வர விஷயம். இதுக்கெல்லாம் தாண்டி ஜோதிடம், இந்த கணிதங்கள், இந்த கணக்கீடுகள் இதெல்லாம் தாண்டி உங்களோட தெய்வ பக்தி உங்களை எப்பயுமே காப்பாற்றும் அப்படின்றதை நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லிக்கிறேன்.
ஓகே. ஆனா இப்ப என்னன்னா, இப்ப நீங்க சொல்லிட்டீங்க. திருக்கணிதம்னா திருக்கணிதத்தை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆமாம்
அ நீங்க வாக்கியம் ப பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒண்ணு தான் அப்படின்ற மாரி சொல்றீங்க. இருந்தாலும் பலன்கள் வந்து முரணா இருக்குல்லண்ணா.
ஆமாம் ஆமாம்
இப்ப வந்து திருக்கணிதம் அடிப்படையில ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு பலன்கள் சொல்லியிருப்பாங்க. இப்போ வாக்கியம் கணித அடிப்படையில இப்போ பலன்கள் நீங்க சொல்றீங்க. இப்போ ஒரு பலன்கள் இருக்கும்.
ஆமாம்
ஸோ இந்த பலன்கள்ல முரண் இருக்கிறதுனால அவங்க கன்ஃபியூஸ் ஆகுறாங்கல்ல. காமனா ராசி பலன் பார்க்குற ஆடியன்ஸ்.
ஆமாம் ஆமாம்
ஸோ அவங்களுக்கு கரெக்டா ஒரு விழிப்பு கொடுங்கண்ணா.
அதுதான் இது வந்து ஜோதிடர்களோட நம்பிக்கை அடிப்படையில் சொல்கிறது தான். ஜோதிடர்களாக, வாக்கிய கணித ஜோதிடர்களாக நாங்கள் வந்து சித்தர்கள் கொடுத்த அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாத சனி பயிற்சியை சனி பயிற்சியை காலமாக எடுத்துக்கிறோம். திருக்கணிதம் அது ஒரு அதன் மேலே நம்பிக்கை இருக்கவங்க போன வருடமே அதை எடுத்துக்கிட்டாங்க.
சரி.
ஸோ இந்த ஜோதிடர்களோட நம்பிக்கை அவங்களோட இறை நம்பிக்கை, அவங்களோட இறை நம்பிக்கை சம்மந்தப்பட்டது, அவங்களுடைய பக்தியை சம்மந்தப்பட்டது, பாரம்பரியத்தின் மேலே அவங்களுக்கு இருக்க நம்பிக்கை சம்மந்தப்பட்டது.
ம்.
ஸோ அந்த வகையில் இங்கே வந்து எந்த விஷயம் வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜோதிடத்தை தான் திரும்ப நான் தான் உங்களுக்கு அழுத்தமாக சொல்கிறேன், ஜோதிடரோட ஞானம் தான் இங்கே வேலை செய்யும்.
சரி. ஓ! ம்.
கணக்கீடுகள் இதனால தான் நான் மக்களுக்கு சொல்கிறேன், மக்கள் இந்த குழப்பத்துக்குள்ளே வர வேணாம்.
அதனால சுய ஜாதகம் முடிவு தான் வந்து இறுதியானதுன்றீங்க.
சுய ஆமாம், கண்டிப்பாக கரெக்டாக நீங்கள் சொன்னீங்க விஷயம் அதுதான்.
அதுதான். ம்.
சுயஜாதத்தோடு வரும்போது இப்போ நம்ம பலன் சொல்லுவோம் இல்லையா, பலன் சொல்லும்போது வந்து அவங்களுக்கு வந்து நம்ம சொல்கிறது சரியாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஆமா. ஓகே.
திருக்கணிதப்படி ஒருத்தர் கணிச்சு ஒருத்தவங்க பலன் சொல்கிறாங்கன்னா அதையும் எடுத்துக்கலாம், சரியாக இருந்தால் எடுத்துக்கலாம். மாறுதல் வருது, உங்களுக்கு ஒரு குழப்பம் வருது அப்படின்னா நீங்கள் ரீசெக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ஃபைனலாக வந்து இப்போ புரிஞ்சிடுச்சுண்ணா. இப்போ இது வந்து எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். இது வந்து ஒரு இத்தனை பர்சன்டேஜ் தான் இதனுடைய பலன்கள் இருக்கும். ஆனால் சுய ஜாதகத்தோட வந்தாங்கன்னா ரொம்பவே சிறப்பாக அவங்களுக்கு பலனை இங்கே சொல்கிற முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி.